தேதி டைம் கொடுத்துருக்காருன்னு சொல்றாங்க. நான் வந்து என்ன கேட்கல. 20ஆம் தேதி அன்னைக்கு அநேகமா தலைவர் வருவாங்க இதை திறக்கிறதுக்கு. இதுல கிட்டத்தட்ட ஃபுல் பிளட்ஜில் நம்மளுக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு.
உள்ள ஆர்டிஃபேக்ட்ஸ் உள்ள அந்த பொருள்கள் வைக்கிற வேலை மட்டும் பாக்கி.
அதான் பொருள் வைக்கிற வேலை எல்லா வேலையும் நெருக்கி முடிச்சிருவோம். தலைவர் வரதுக்குள்ளேயும் எல்லாம் கம்ப்ளீட்டா 100% முடிச்சிருவாங்க வேலை. 20ஆம் தேதி திறக்கிறார்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் நிறைய ரோடு நிறைய இருக்கு. அமைதியா.
பழுதுபட்ட சாலையை கொடுக்கறதுக்கு கொடுக்குறோம், புது சாலை போடுறதுக்கு கேட்டிருக்கோம், முதலமைச்சரை கேட்டிருக்கோம். இந்த பாதாள சாக்கடை திட்ட பணிகள்லாம் என்ன பண்றோம், முதல்ல இந்த என்னன்னா குழாய் பதிச்ச பிற்பாடு அப்போ ஒருத்தர் ரோடு போட வேண்டியதாரு, திருப்பி வீடுகளுக்கு கனெக்ஷன் கொடுக்கும்போது அப்போ ஒரு வேலை இருக்கு. அதனால என்ன செய்யறோம், குழாய் பதிச்ச உடனே வெட் பிரிக்ஸ் போட்டு மேடு பள்ளம் எல்லாம் பண்ணிட்டு வீடுகளுக்கு கொடுத்த பிற்பாடு முழுசா புதுசா தார் போடுறோம். அது மேடு பள்ளம் எல்லாம் பாத்துக்கிறோம்.
அதாவது
வீடுகளுக்கு உடனடியாக கனெக்ஷன் கொடுத்துட்றாங்க. இப்போ
தாமிரபரணி நதியில வந்து தொடர்ச்சியா வந்து ரொம்ப வருஷமாவே கழிவுநீர் கலக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதை நம்ம தடுக்கிறதுக்கு ஏதாவது
இல்ல ஒவ்வொரு இடத்துலையும் இப்ப சென்னையில எஸ்டிபி மாதிரி போட்டிருக்கோம், 1000 MLDக்கு போட்டோம். ஒவ்வொரு ஊர்லயும் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்ப வந்து சென்னையில வந்து குப்பையை வந்து குப்பையிலிருந்து மின்சாரம் தயாரிக்கிற பணி ஆரம்பிச்சிட்டோம் குப்பை விஷயத்துக்கு. இந்த மாதிரி கழிவு நீரை பூரா சுத்தகரிப்பு பண்ணி கிரவுண்ட் வாட்டரை மறுபடியும் கொண்டு வந்து ஆற்றுல விடுறது, ஏரியில விடுறது மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். நமக்கு இங்க எஸ்டிபி எவ்வளவு இருக்கு?
58 MLD STP proposal போயிருக்கு.
50 MLD இருக்கா. கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒவ்வொரு நகரத்திலையும் தினந்தோறும் கூடிட்டு இருக்கு. வாட்டரும் தண்ணியும் கூட கூட அதிகமாக கொடுக்க வேண்டியிருக்கு. அது சுத்திகரிப்பு நிலையம் இருக்கு. புதுசா எங்கெங்கெல்லாம் எந்தெந்த நகரத்துக்கு அதை விரிவுபடுத்தி ஆற்றுல வந்து கழிவு நீர் கலக்கக்கூடாதுங்கிறத ஒரு டிபிஆர் போட்டுட்டு இருக்காங்க. போட்டு அதை உடனடியாக தொடர்ந்து அதை செய்யறதுக்குள்ள முயற்சி இந்த துறை செஞ்சிட்டு இருக்கு.
காயிதே மில்லத் சார், காயிதே மில்லத் நூலகம் திருநெல்வேலியில இப்ப கொண்டு வந்திருக்கோம். எப்போ திறப்பு விழா இருக்கும், அதனுடைய பணிகள் எப்படி?
மொத்தம் இப்ப ஐயா வந்து பெரியார் பேர்ல அவங்க கோயம்புத்தூர்ல வேலை நடந்தது, திருச்சியில காமராஜர் பேர்ல வேலை நடந்தது, இங்கேயே காகிதமில்லத் பேர்ல வேகமா முடிக்க சொல்லியிருக்காங்க. எப்படி முடிஞ்சாலும் தலைவர் வந்து திறப்பாங்க. அதான் திறக்காங்க
சென்னைக்கு பெருமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அங்க வந்து
சொல்லி நான் எல்லாமே ரெடியா இருக்காங்க. சென்னையில வந்து எல்லா பக்கமும் 100 HP மோட்டரே வந்து 100 150 மோட்டார் வச்சிருக்கிறோம். டிராக்டர் மோட்டர்லாம் வச்சுட்டோம். அங்க வந்து மரமெல்லாம் ஒழுங்கா எடுக்கிறதுக்கு அதிகம் அந்த ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அந்த சப்வேல உடனடியாக தண்ணி எடுக்கிறதுக்கு அந்த வேலையும் பார்த்து எல்லா இடமே ரெடியாக, மழை வந்தால் பாதிக்காத அளவுக்கு எல்லா வேலையும் செய்யறதுக்கு மாநகராட்சி ரெடியா இருக்காங்க சென்னையில்.
வாழைகளும் சேதம் அடைஞ்சிருக்கு சார்.
வடிநீர் கால்வாய்கள்லாம் முறையாக அமைக்கப்பட்ட
இல்லைங்க, நீங்க வந்து அவங்க நீங்க சொல்லும் போதே நீங்க பார்க்கலாம். நீங்க 10 சென்டிமீட்டர் 15 சென்டிமீட்டருக்குள்ள கிராஜுவலா மழை இருந்தா அதெல்லாம் உடனே வடிஞ்சிருங்க. ஒரே நேரத்தில் 20 சென்டிமீட்டர் 20 சென்டிமீட்டர் மழை பெய்யும் போது ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் தேங்கி தான் வடியும். அது வேற வழி இல்லை. அதான் ஒரே நேரத்தில் திடீர்னு இயற்கையை போய் நம்ம எப்படி கணிக்க முடியல.
ஆமாம், கிராஜுவலாக எல்லா வேலையும் முடிச்சிருக்கோம். மழைநீர் வடிகால் பணியெல்லாம் ஓரளவுக்கு எல்லா பக்கமும் முடிச்சிட்டோம். தூர் வாரிட்டோம். எல்லா பக்கமும் ஆகாய தாமரையெல்லாம் அகற்றிட்டோம். தூர் வாரி வச்சிருக்கிறோம். இது வரைக்கும் 10 20 வருஷம் 30 வருஷம் செய்யாத வாய்க்கால்லாம் விருகம்பாக்கம் கேனல், ரெட்டேரி வாய்க்கால், அதே மாதிரி எல்லா வாய்க்காலையும் தூர் வாரிக்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த வேலையெல்லாம் பண்ணி தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக முதலமைச்சர் உத்தரவு கொடுத்து அதை WRDலேருந்து எடுத்து மாநகராட்சியில் ஒப்படைச்சு மாநகராட்சி மூலமாக அதை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஓரளவுக்கு எல்லாமே சரியாக பண்ணியிருக்கிறோம். இயற்கை அவங்க சொல்லும் போது எங்களுக்கும் அவர் எங்ககிட்ட தான் இருக்கார். இப்போ இந்த வெதர்மேன்கிறவர் எங்ககிட்ட அப்படின்னாரு. அவர் சொன்னார் கொஞ்சம் கடுமையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னார். அதுக்கான நம்ம இப்பவே எல்லா இடத்துலையும் ஏற்பாடு பண்ணிட்டோம்.
இந்த பணிகள்லாம் முழுமையா முடிஞ்சுட்டா சார்? சென்னையில் உள்ள வெள்ள நீர் பணிகள், தண்ணீர் வடிகால்
அது ஒவ்வொரு ஆண்டும் அந்த பணிகள் தோணும். ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட பணிகள்லாம் முழுமையாக முடிஞ்சிருச்சு. கொசலையாறு பணி இப்போ 8வது மாதம் முடிக்கணும். கொஞ்சம் கொசலையாறு முடிஞ்சு கெடிலம் அந்த கால்வாய் பணிகள்லாம் முடிஞ்சிருச்சு. ரெட்டேரி பணி நடந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நம்ம ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் திருமுருகன் என்னென்ன கொடுத்தாங்களோ அந்த பணி பூரா முடிஞ்சிருச்சு. தொடர்ந்து மற்ற இடத்துல நிற்கிற இடத்தெல்லாம் அந்த பணியை தொடங்குவதற்கு இப்போ ரெண்டாவது இடத்துல சொந்த பணத்திலே மாநகராட்சியினுடைய சொந்த பணத்திலே 300 கோடி ரூபாய்க்கு தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். ஓரளவுக்கு அதான் சொல்றேன், கிராஜுவலா மழை இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. திடீர்னு அதிகமாக பெஞ்சுன்னா கொஞ்சம் தாமதப்படும். ஃபிளைட்டே நின்று போது நாங்கள் என்ன செய்ய முடியும்?
இந்த வெள்ள நீர் கால்வாயில நேற்று ஒரு சின்ன உடைப்பு ஏற்பட்டிருக்கு. விவசாயிகள் அது என்ன பணிகள் இப்ப நடந்துட்டு இருக்குது? திருவனந்தபுரத்துல ஏதோ எக்ஸ்பர்ட் கமிட்டி வரதா இருக்கு.
அட்டன் பண்ணிட்டு இல்ல, அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிருவாங்க. நேற்று அதை ஸ்லோ டவுன் பண்ணிட்டாங்க.
அதுல வேற எதுவும் இஷ்யூ இருக்குங்களா சார்? 90 டிகிரில அந்த தண்ணி திரும்புறதுனால இஷ்யூ இருக்கு அப்படின்னு.
பண்ணிட்டோம் சார். அதை பார்த்து இப்போ இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, இன்ஜினியர்ஸ் கேட்டு அதில் ஏதாவது திருத்தம் பண்ணணும்னா திருத்தம் பண்ணி போன வருஷமும் அது உடஞ்சி போச்சாட்டுக்கு
இல்ல, எக்ஸ்பர்ட் டீம் வந்துட்டு இருக்காங்க. எஸ்டிஎம் பண்ணிடுவாங்க.
ஆமா, அது தொடர்ந்து அந்த பகுதியில் வந்து அந்த கேனல் வந்து பிரீச் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு தொடர்ந்து.
இல்ல, அது அஞ்சு இடத்துல உடஞ்சு சார். இந்த ஒரே ஒரு இடத்துல இது பண்ணிருக்காங்க. ஃபிக்ஸ் பண்ணி மாத்திரம்.
இல்லை பார்த்துட சொல்றேன்.
உள்ளூர் மக்கள் வந்து.